வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பன்னீர் ரோஸ் பதிய முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பன்னீர் ரோஸ்லேயே இது ஒரு வகையான புது விதமான பதிய முறைங்க. இந்த பதிய முறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டுங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பன்னீர் ரோஸ்னால எல்லாருக்கும் பிடிக்குங்க. பன்னீர் ரோஸ் மனம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ பன்னீர் ரோஸோடு சேர்த்து சின்ன தண்டை தான் நம்ம கட் பண்ணி எடுத்திருக்கோம். அந்த தண்டை தான் பதியம் பண்ணுறோம். இந்த முறை பதியத்துக்கு பார்த்திங்கன்னா சாஃப்ங்கிறத தான் எடுத்திருக்கோம். சாஃப் வந்து பார்த்திங்கன்னா ரூட்டிங் ஹார்மோன் ஆகும். அதாவது வேர்கள் நல்லா விட்டு வளர்கிறதுக்காகவும் ப்ளஸ் வந்து வேர்களில் புஞ்சைகள் அந்த மாதிரி நோய் தடுப்பு மருந்தாகவும் இது பயன்படுத்துதுங்க. இந்த மாதிரி நம்ம பதிய முறைக்கு இந்த சாஃபை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பூச்சிக்கொல்லிக்காக நம்ம வந்து பயிர்கள் நல்லா வளர்கிறதுக்காகவும் இந்த சாஃபை வந்து நம்ம வந்து பத்து லிட்டர் தண்ணியில் இந்த பாக்கெட்டை நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு தெளித்தோன்னா நல்லா செழிப்பாக வளருங்க, நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி கெமிக்கல் fertilizer பார்த்திங்கன்னா பூக்கள் செடிக்கு மட்டும் கொடுங்குங்க. ரோஸ் செடி நிறைய பேர் பதியம் பண்ணி ரிசல்ட் வரல அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் சாஃப் யூஸ் பண்ணி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குங்க. சாஃப் வந்து எல்லா உரக்கடையிலையும் கிடைக்குங்க. இருபது ரூபா பாக்கெட்லேருந்தே இருக்குது. இருபது ரூபா பாக்கெட்டை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குங்க. நம்ம நடுவு செஞ்சது பார்த்திங்கன்னா சின்ன கன்று தாங்க. பூக்களில் உள்ள சின்ன கன்றை தான் நடுவு செஞ்சோம். அதுலேருந்து தளிர் விட்டுருக்கு. அந்த தளிர் கண்டிப்பாக வேர் விட்டுருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் எளிய முறையில் வீட்டிலே பதியம் பண்ணிடலாங்க. அப்புறம் என்னங்க, நம்ம ரோஸ் செடி வெளியே நூறுரூபா கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டிலேயே நிறைய பன்னீர் ரோஸ் உருவாக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.